ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். என்னங்க ரெண்டு ரெண்டு பேரை பிடிக்கிறீங்க? மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏ ஒரு ஆள் பிடிங்கப்பா மாடா.
அவனியாபுரம் மேட்டு தெரு பாண்டி கொத்தனார் மாடுப்பா. அவனியாபுரம் பாண்டி கொத்தனார் மாடு.
டைம் என்னாச்சு?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் கண்ணேந்தல் மூர்த்தி மாடுப்பா. ஜெனரல் அட்வொகேட் வீர கதிரவேல் சார்பாகவும் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
செங்குட்டுவான், செங்குட்டுவான்.
பவுடர் போட்டு வந்து எந்த மாட்டுக்கும் பரிசு கிடையாது. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு நடக்குது. பவுடரு, மஞ்சள் பொடி, பொடி போட்டு வந்தா பரிசு கிடையாது. ஒரு ஆள் மட்டும் அழகுடா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும் பிரதர். சூப்பர் வீரர், சூப்பர் காளை, அருமையான காளை, அருமையான வீரர். உன்னை மட்டும் தூக்கி போட்டுச்சுன்னா அமைச்சர் சார்பா தங்க காசு எக்ஸ்ட்ரா பரிசு வாங்கி கொடுத்தாங்க தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வடக்கு மாசி வீதி தீனா பாய்ஸ் மூக்கா நம்பிராஜன் மாடு வேட்டுப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரா காலை பத்தலாம் பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும் விட்டு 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 விட்டு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அவனியாபுரம் எஸ்ஆர் கோபி மாடுப்பா. அவனியாபுரம் எஸ்ஆர் கோபி மாடு. ஒரு அண்டா அமைச்சர் அண்ணன் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு. சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக அந்த மாடு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
ஏய் மாட்டுக்கார தங்க காசு வாங்கிக்கப்பா. ஏய் மாட்டுக்கார தங்க காசு வாங்கிக்கோங்க.
பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் போற மாட்டுக்கு எஸ்ஆர் கோபி மாடு ஒரு தங்க காசு. அருமையா வெற்றி பெற்றது எஸ்ஆர் கோபி மாடு. தங்க காசு வாங்கிட்டு போங்க. நத்தம் ஏவிஆர் வெள்ள, நத்தம் ஏவிஆர் வெள்ளப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக குழு குழுன்னு அருமையான ஒரு ஏசி கார் வீரருக்கும், தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் சார்பாக குழு குழுன்னு ஒரு ஏசி கார் மாட்டிற்கும் சிறப்பா ரெண்டு கார் ரெடியா நிக்குது.
என்னடா பா மாட்டுக்காரங்கப்பா, மாட்டுக்காரு போன மாட்டுக்காரு வாங்கப்பா.
பிடிச்சி பாரு, தொட்டு பார். வெள்ளைக்கால பாக்குற பார்வையே சரியில்லையப்பா. யாரா நீ? மாடு சூப்பர் மாடு வெட்டி போட்டு ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை. மதுரை மாவட்டம் நம்பர் 1 கொடிமங்கலம் போஸ் மாடு. நம்பர் 1 கொடிமங்கலம் போஸ் மாடு. மாட்டோட பேர் ஊர் பேர் மட்டும் எழுதுங்க, வேற எதுவும் எழுதிட்டு வராதீங்க ப்ளீஸ். சொல்ல மாட்டேன் மேக்சிமம். தொட்டு பாரு. கருப்பு காலை, காரி காலை, மச்சக்காலை உள்ள நிக்குது. வாடா, தப்படிச்சு தவிலடிச்சு கூப்பிட்டாதான் வருவியா? வாடா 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 வாடா. அவனியாபுரமே அதிர்றது மாதிரி அருமையா நடந்துகிட்டு இருக்கு. மாவட்ட நிர்வாகமும் மாநகராட்சி நிர்வாகமும் சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க அந்த ஜல்லிக்கட்டை. வாடா வெளியில வாடா, காரிக்கால வாடா, வாடா வெளியில வாடா, தங்கப்புள்ள வாடா, வாடா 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 வாடா. நீயாவது சொல்றதை கேள்றா, வாடா. ஓடிடுறா, ஓடிட்டானே, சொன்னதை கேட்டானே. பரிசு போட்டுருங்க சார். ஒரு அண்டா, ஒரு பட்டு சேலை.
அருப்புக்கோட்டை தேனூர் MMN Nagarajan மாடுப்பா. அருப்புக்கோட்டை தேனூர் MMN Nagarajan மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பார், தொட்டு பாரு, ஏ தொட்டு பாரு, முடிஞ்சா தொட்டு பாருன்னு கூப்பிடி அந்த மாடு. பார்வையே சரியில்லை, பார்வையே சரியில்லையப்பா. வாடா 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 வாடா, பம்மாதவா. நம்ம ஆளுங்க கண்ணு குட்டி தான் பிடிப்பாங்க, உன்னையெல்லாம் பிடிக்க மாட்டேன். நீ உடியா பேசிக்குவோம் வா. யாருக்கு காரு காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல, சும்மா ஜம்முன்னு போயிடலாம்.
ஏய் மாட்டுக்கார வெளியே போ. ஏய் மாட்டுக்கார தானே.
வருஷம் முச்சூடும் படுத்து கிடந்து அவனியாபுரத்துக்கு வந்தா காரை ஓட்டி போயிடலாம்.
ஏய் நீ வெளியே போ, நீ வெளியே போ முதல்ல.
தம்பி தம்பி வெளியில போ தம்பி.
மாட்டுக்காரெல்லாம் வெளியே போப்பா கொஞ்சம்.
ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு விதமா இருக்காங்களே, பார்க்கவே ஒரு மாதிரியா இருக்கே. வெளியில போங்க தம்பி, டேய் வெளியில போங்கய்யா. நல்லா இருப்பே சாமி. மாடு ரிட்டன் தம்பி, பாதுகாப்பா இருங்க. அண்ணே விசில் அடிக்கிறவர நல்லா அடிக்கிறீங்க, மியூசிக் ஏஆர் ரஹ்மான் மாதிரி நல்லா மியூசிக் போடுறீங்க, கொஞ்சம் வெளில போங்க. வாடா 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 வாடா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சிக்னல் கொடுத்து மாட்டிக்கிட்டியடா செவலை. ஆனா கட்டுறவருக்கு விசில் அடிக்கிறாரா மாட்டுக்கு விசில் அடிக்கிறாருன்னு தெரியல, கடைசி வரைக்கும் அடிச்சுட்டே இருக்காப்ல. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. பழங்கானத்தம் சுசேந்திரன் மாப்பிள்ளை தருண்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அச்சாடா அருமடா.
செய்திகள் வழங்கியோர் சுவை மனம் நிறைந்த அஜந்தா பாக்கு, Tamil matrimony biggest matrimony service for Tamil, GRT jewellers பொன்.